ஒருமுறை பார்வதி தேவி தன்னுடைய தனிமனதில் நேரம் கழிக்கவும் தனது மகனாக ஒருவனை உருவாக்கவும் முடிவு செய்தார். பூமியில் உள்ள சிகப்பு மண்ணை எடுத்துக்கொண்டு தன்னுடைய பாசத்தால் ஒரு சிறுவனை கண்ணியமாக உருவாக்கினார். அந்த சிறுவன் பார்வதியை தன் தாயாக ஏற்று முழு அன்புடன் தன் கடமைகளை ஆற்றினான். ஒரு நாள் பார்வதி தனது குளியலறையில் இருந்தபோது அந்த சிறுவனிடம் எந்தவொரு மந்தையையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று கேட்டார். சிறுவன் தன்னுடைய தாயின் கட்டளையை முறையாக காக்கத் தொடங்கினான். அப்போது மகாதேவன் சிவபெருமான் திடீரென அங்கு வந்தார். தன்னை யாரும் தடுக்க முடியாது என்று நினைத்து சிறுவனிடம் அனுமதி கேட்காமல் உள்ளே செல்ல முயன்றார். ஆனால் சிறுவன் தன் தாயின் கட்டளையை மதித்து சிவபெருமானை தடுத்தான். இதனால் சிவபெருமான் கோபத்தில் வெடித்தார். கோபம் அடங்காமல் சிவபெருமான் சிறுவனின் தலைமை துண்டித்தார். பார்வதி தேவி வெளியில் வந்து சிறுவனை தலை இழந்ததைக் கண்டபோது மிகுந்த துயரமடைந்தார். தன் மகனின் உயிரை மீண்டும் கொடுப்பதற்காக சிவபெருமானிடம் வேண்டினார். சிவபெருமான் நிவர்த்தி செய்ய யாருடைய தலை முதலில் கிடைக்கிறதோ அதை பயன்படுத்தி சிறுவனுக்கு உயிர் கொடுப்பார் என்று உறுதியளித்தார். நந்தி ஒரு யானையை துடித்து கொண்டு வந்தார். அதன் தலைமையில் சிறுவனின் உடலை இணைத்தார். பிறகு அந்த சிறுவன் விநாயகராக ஆனார். இப்படியாக விநாயகர் அனைவரின் மீது பாசம் கொண்ட தடைகளை களைப்பவன் என்ற இடத்துக்கு வந்தார். இவரை வணங்குவதன் மூலம் மக்கள் ஒவ்வொரு வேலைகளையும் வெற்றிகரமாக செய்யும் வழிபாடு உருவாகியது.